என்னை மாதிரி ஒரு பேச்சாளர் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எங்கெங்கே கைதட்டு நானே உங்களுக்கு சொல்லுவேன், நீங்கள் எங்கெங்கே சிரிக்கன்னு நானே சொல்லுவேன், சிரிக்கலையா நானே கூட சிரிச்சுக்கிட்டு போகிறேன். மானம் சூடு சொரணம் வெக்க இருந்தால் வாக்கிங் போகும்போது நல்லா கை வீசி வீசி நடக்கணும், உடம்பு வேர்க்கணும். ஆண்களாக இருந்தால் சட்டை நானே அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் இன்னைக்கு எப்படி வாக்கிங் போகிறேன் தெரியுமா? 4 ஸ்டெப்பு தான் போகிறேன். 2 உளுந்த வடை கொடுனே வாங்கி சாப்பிடு, 2 ஸ்டெப் அதில் சுண்டலா அது கொஞ்சம் கொடுனே. நீங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆவீங்களாமேன்னு கேட்டேன். யார் சொன்னது? எவன் சொன்னது? அவன் நம்பரை குடுண்டைக்கு அவனை நான் பார்த்துறேன் அப்படின்னு அந்த இடத்துல சுருண்டு விழுந்து ஐசியூவில் அட்மிட் ஆயிட்டாரு. செய்வனை என்பது நம்மளுடைய பரம்பரை எதிரிகளுக்கோ அல்லது ஜென்ம விரோதிகளுக்கோ கைகால்கள் விளங்காமல் போக வேண்டும் என்று நாம் கோடாங்கியும் சோசியரையும் கூட்டு வந்து சுடுகாட்டில் உட்கார்ந்து எலுமிச்சம்பழம் கோழி முட்டையை வச்சு செய்வதான் செய்வினை. உதாரணத்திற்கு எங்கள் பெரியப்பா எங்களை செய்துள்ளார். யாரெல்லாம் சிரிப்புக்கு நேரம் ஒதுக்கலையோ அவெல்லாம் மருத்துவருக்கு நேரம் ஒதுக்கிடுவாங்க. இந்த இடத்துல நீங்கள் என்ன செஞ்சிருக்கணும்? கை தட்டியிருக்கணும். ஒருத்தன் நாயா அலைஞ்சான்னா ஏழை, ஒரு நாயோடய அலைஞ்சான்னா இவன் பணக்காரன், அவ்வளவுதான். நம்ம ஊர்ல பையன் பிறந்தா 10 ரூபாய்க்கு சாக்லேட் வாங்கிட்டு எதிர்த்து வீட்டுல ஓடுறோம். இந்தாங்க எனக்கு கொல்லியோட மயம் பிறந்துட்டான். உடனே அம்மா எனக்கு பிச்சை எடுத்து கூட கஞ்சி ஊற்றுவான். ஒரு நிமிட சிரிப்பு 1 கிராம் தங்கத்தை விட விலை வந்து சார். தாயே தமிழே தலைநாள் அமுதே, என் நன்னாளாம் பொன்னாளில் உனக்கு சாமரம் வீசுகிறேன் சந்தனம் பூசுகிறேன் சொல்லி தாய் தமிழை வணங்கி எளிமையின் உச்சமாக இருக்கக்கூடிய கர்ம வீரரை பெற்றுக் கொடுத்த அருமையான விருதுநகர் மக்களை வணங்கி, அதே போல் மேடையில் இருக்கக்கூடிய நீங்களாம் என்ன செய்யணும்னா அவங்க பேசும்போது அப்படியே கூர்ந்து கவனிக்கணும். அப்போ தான் எந்திரிச்சு சிப்ஸை பிரிக்கிறீங்க, பட்டாணியை உடைக்கிறீங்க. நம்மளுக்காக எங்கேருந்து வந்திருக்காங்க? சென்னையிலேருந்து வந்து ஒரு தகவலை சொல்லும்போது யாராவது கேட்குறீங்களா? ஆமாம், நல்லா கேட்கணும். தினந்தோறும் நம்ம இதே மாதிரி தான் ரொம்ப நேரங்களை விரயம் பண்ணுறோம். என்னைக்காவது ஒரு நாள் தான். அது Aval Vikatan எத்தனையோ ஊர்கள் இருக்கும்போது விருதுநகரை தேர்ந்தெடுத்ததுக்கே நம்மளாம் ஒரு நன்றி சொல்லி அந்த நாளை பொன்னான நாளை மாற்ற வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. இங்கேயும் உட்காந்துட்டு என்ன பேசுனீங்க? பரிசை புடவையா, பச்சை கலர் நல்லா இருக்குது அப்படி இதை பேசிக்கிட்டு இருந்தால் அப்புறம் அவங்க எதுக்கு வந்திருக்காங்க? அழகான விஷயங்களை சொன்னாங்க. எந்த நேரம் கடை வாங்கணும், எந்த நேரம் கடை வாங்கக்கூடாது. காரணம், இன்னைக்கு கடை வாங்கின விட கொடுத்த வேகம் தான் அதிகமாக இருக்குது. மானம் சூடு சொரணம் வெக்க இருந்தால் மரியாதையாக கொடுத்த ரூபாயை கேட்காதடா அப்படின்றான். இதை அவன் தான் சொல்லணும். அப்படி மாறிக்கிடுச்சு. அதே போல் சட்ட ஆளுநர் வந்திருக்கிறாங்க. நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறணும்? சுவர் இந்த தாத்தான் சித்திரம் வரைய முடியும்னு ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா? நம்ம தேக ஆரோக்கியம் வேணும், உடல் ஆரோக்கியம் வேணும். எங்கள் அப்பத்தான் சொல்லக்கூடிய, எனக்கு ஊர் பக்கத்தில் இப்போ சொன்னாங்களே லைப்ரரி வச்சிருக்கேன்னு சொல்லி, அப்பா அம்மா மனைவிக்கு கோயிலும் கட்டிருங்க, 10 கிலோமீட்டர் தான் இந்த கள்ளிக்குடி பக்கத்தில். அவங்க சொல்லும் போதெல்லாம் ஆச்சரியமாக இருந்துச்சு. எங்கள் அப்பத்தான் 124 வயசு இருந்தாங்கன்னா அவ்வளோ ஆரோக்கியமாக, மேனுவல் ஒர்க், மிஷின் ஒர்க்கே கிடையாது, மேனுவலாக வேலை பார்ப்பாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. அதனால் அந்த ஆரோக்கியத்தை பற்றி சொல்கிறோம். வாக்கிங்கெல்லாம் எப்படி போகணும்? காலைல எந்திரிச்சு போகிறனால தப்பு இல்லை. வாக்கிங் போகும்போது நல்லா கை வீசி வீசி நடக்கணும், உடம்பு வேர்க்கணும்.
ஆண்களாக இருந்தால் சட்டை நானே அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் இன்றைக்கி எப்படி வாக்கிங் போகிறேன் தெரியுமா? 4 ஸ்டெப்பு தான் போகிறேன். 2 உளுந்த வடை கூடனே வாங்கி சாப்பிடு, 2 ஸ்டெப் அதில் சுண்டலா அது கொஞ்சம் கூடனே, அப்புறம் எப்படி இருக்கும்? அந்த ஆரோக்கியத்தை சொல்கிறதுக்கு வந்திருக்கான். யாரெல்லாம் இன்னொன்று, நான் எதுக்காக வந்திருக்கேன், ஏதோ கேளிக்கை தானங்க, ஏதோ சிரிப்பு தானங்க அப்படி நினைக்காங்க. யாரெல்லாம் சிரிப்புக்கு நேரம் ஒதுக்கலையோ அவெல்லாம் மருத்துவருக்கு நேரம் ஒதுக்கிடுவாங்க. இந்த இடத்துல நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? கை தட்டியிருக்கணும். என்னை மாதிரி ஒரு பேச்சாளர் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே கிடையாது. நீங்கள் எங்கெங்கே சிரிக்கன்னு நானே சொல்லுவேன், சிரிக்கலையா நானே கூட சிரிச்சுக்கிட்டு போகிறேன். அப்புறம் என்ன செய்ய? உட்காருங்க நல்லா, அப்படி நடமாடாம கொஞ்ச நேரம் உட்காருங்கம்மா. அடுத்து வந்து பெரியவங்க வந்திருக்காங்க, அதில் ஆளுமையானவர்கள். அவங்க சொல்கிறதெல்லாம் அவங்க நேரம் கிடைக்கலாம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நீங்கள் ஒரு சின்ன பேப்பர் எடுத்து கூட எழுதிக்கலாம். பார்த்தீங்களா? ஏதோ வள்ளியர் நாடகம் பார்க்குற மாதிரி உட்காந்துருக்காங்க, கால் நீட்டி உட்காந்து. வேணும் எனக்கு இப்படி இருந்தால் கூட வேணும். எதை கேட்டிங்கனாலே போதும், எனக்கு அதில் ஒரு சந்தோஷம். இதெல்லாம் வேணும் சார். எதை கேலிக்கு நினைச்சிராங்க. சிரிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம் சார். இதே நிபுணர் டாக்டர் சொக்கலிங்கம்னுடைய வீடியோ நான் ஒரு 7 வீடியோ பார்த்து 7 வீடியோவிலும் அவர் அழுத்தமாக ஒரே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொல்கிறார். என்ன தெரியுமா? நீங்கள் 95 ஆண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் ஒரே விஷயத்தை செய்தால் போதும். நெகட்டிவிட்டி, எதிர்மறை எண்ணங்கள் இல்லாமல் நேர்மறை எண்ணங்களோடு சிரித்து கொண்டு மகிழ்ச்சியாக உங்கள் உடல்நிலை வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு 95 ஆண்டு காலம் உகந்தது, சரியானது என்று நான் சொல்லலை, மிகச்சிறந்த இதே நிபுணர் சொல்றார். கோவப்படக்கூடாது. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுறேன். அன்னைக்கு சொன்னாங்க, அவர்கிட்ட பார்த்து பேசுங்க சார், நீங்கள் ஜோக்குக்கு அடிச்சிடாங்க, கோவப்பட்டுருவார், ரொம்ப டென்ஷன் ஆவார் அப்படின்னாங்க. நான் அவர்கிட்ட கேட்டே விட்டேன், ஏன் சார் நீங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆவீங்களாமேன்னு கேட்டேன். யார் சொன்னது? எவன் சொன்னது? அவன் நம்பரை குழந்தைக்கு அந்த இடத்துல சுருண்டு விழுந்து ஐசியூவில் அட்மிட் ஆயிட்டாரு. டென்ஷன் ஆவையில கேட்டுக்கு டென்ஷன் ஆயிட்டார் சார். சரி, இதெல்லாம் சொல்றீங்களே சார், நாங்கள் 95 வயசுக்கு என்ன செய்யணும்? இப்போ சொல்றேன் பாருங்க, இது இருந்தால் போதும். ஒருத்தன் கல்யாண மண்டபத்துட்டு வெளியே வர்றான், தன்னுடைய 1500 ரூபா மதிப்புள்ள செருப்பை காணாம், திட்டுறான். கல்யாணம் விட களவாணி போய் விடா சார், செருப்பை தூக்கிட்டு போறாங்க. திட்ட திட்ட இதயத்தை தான் பாதிக்கும் சார். எடுத்துட்டு போனவனுக்கு பாதிப்பு இல்லை, நம்மளுக்கு தான் பாதிப்பு. இந்த இடம் தான் முக்கியமான இடம். பேப்பர் இருந்தால் எழுதிக்கங்க, உங்களுக்கு 95 வயசு கன்ஃபார்ம். கல்யாண மண்டபத்துட்டு வெளியே வர்றான், தன்னுடைய செருப்பை காணாம், கதறல பதறல, யாரையும் திட்டலை, ஒத்த வார்த்தை சொன்னேன் அந்த மண்டபத்துக்கு வெளியே இருந்து. என்ன சொன்னேன் தெரியுமா? உள்ளே ஒரு ஜோடி இணைந்தது, வெளியே ஒரு ஜோடி பிரிந்தது. சேராட்டை பிடிச்சேன், 7 மினிட்ஸ்ல வீட்டில் இறங்கிட்டேன். அவனுக்கு நோயே வராது சார். இந்த மாதிரி மனநிலையில் நீங்க இருந்துக்கிட்டா போதும் சார், ஒன்றும் வேணாம். நீங்க துள்ளி குதிச்சு பதறனால ஒன்றும் ஆக போறல. ஒரு காலத்தில் சொல்லுவோம் பார்த்தீங்களா, நேற்று இருந்தவன் இன்னைக்கு இல்லையா, இன்னைக்கு இருந்தவன் நாளைக்கு இல்லையா. இப்போ அதெல்லாம் கிடையாது. நைட்டில் இருந்தவன் காலையில் இல்லை. என் கூட தாங்க படுத்தேன், விக்குன்னு சுண்டுனா நெஞ்ச பிடிச்சிட்டே போயிட்டான். சொல்கிறேன் பார்த்தீங்களா, விளையாட்ட சொல்லலை. கர்நாடகாவில் 8 வயசு பொண்ணுக்கு இதய நோய் வருது. ஒரு ஸ்கூல் பையன் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டு இருந்த பையன் கீழே வந்து இறந்து போயிட்டான். அதனால வாழ்க்கை நிரந்தரமில்லாத சார், அதை அழகாக அனுபவிக்க பழம். அதுக்காகத்தான் உங்களை உட்காருங்க மேடம், நல்லா கேளுங்க. இவங்கெல்லாம் கிடைக்கிறது அரிது, அந்தந்த துறையில் சாதிச்சவங்க பார்த்தீங்களா. எனக்கு கேமராமேன் சார் ரொம்ப பிடிக்கும்.
உலகத்திலே மக்களை சிரிங்க சிரிங்கன்னு வாழ்நாளில் அதிகமான உச்சரிக்கிற வார்த்தை அவங்க தான். ஆனால் அவர் சிரிக்க மாட்டார். இதுதான் நான் அதே போல் எல்லாரும் சிரிக்கப்ப எனக்கு சிரிக்க நேரம் இருக்கா. மேடையில் பார்த்தீங்களா அழகா இந்த இடமே கோயில் மாதிரி மாறிச்சு பார்த்தீங்களா. சிரிக்கும் போது மட்டும் இந்த அழகு இருக்குது சார். நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு நிமிட சிரிப்பு 1 கிராம் தங்கத்தை விட விலை வந்து சார். நான் ஆரம்பத்தில் ஒரு வார்த்தை சொன்னேன், பெண்களுக்கு பொன்னகையை விட புன்னகை தான் அழகு. நீங்கள் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கும். எப்பவுமே serial பார்த்து பார்த்து ஒரு நாளைக்கு 17 serial பார்த்து தேம்பி தேம்பி அழுது வீடவே ஒரு மாதிரி நெகட்டிவிட்டி ஆக்கி விட்டு போயிருங்க. காலைல 7 மணிக்கு மூக்க சிந்து அப்படின்னா போதும், நடிச்சாம 11 மணிக்கு அந்த இழுத்துக்கிட்டே தான் போதும். அப்புறம் எப்படி இருக்கு வீடு? அதுலையும் திருட வந்து அவனும் உட்காந்து 3 serial பார்க்குறான், என்னக்கா இப்படி ஆயிடுச்சாக்கா அப்படின்னு. அவனுக்கு டீ போட்டு கொடுத்து போயில டிவியை தூக்கிருக்கேன். அந்த அம்மா டிவிக்குள்ளேயே டிவியை தூக்குற மாதிரி காட்டுறாங்க வேறு பார்த்து. அதுக்காக சொல், அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வாங்க. பாசிட்டிவாக பார்த்தீங்களா பெண்கள் எவ்வளவு சார். சார் இந்த கேரளாவில் பக்கத்தில் இருக்க கேரளாவில் தன் வலதுகதி இல்லை சார். இந்த கலெக்டர் அம்மாவுக்கு வலதுகை இல்லை, இருந்தாலும் தன் தன்னம்பிக்கையால் ஒரு மாவட்ட ஆட்சியராகி எவ்வளோ வேகமாக இயங்குறாங்க பார்க்குறோம். இதே மேலே மலைவாழ் நிலத்தில் ஒரு பெண் 17 வயசில் விமான ஓட்டியாக நம்மளால் முடியும். அதனால தான் ஆரம்பத்தை எனக்கு தெரிஞ்சு 2000 ஆண்டுகளாக ஆண்கள் படிக்கிறாங்க, வெறும் 80 ஆண்டுகளாக தான் பெண்கள் படிக்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்களா சாதனை பூரா அந்த மேடைக்கு வரும்போது பார்த்தீங்களா குட்டி குட்டி குழந்தையெல்லாம் இந்த 80 வருஷம் படித்தா கூட எல்லா தேர்வுலையும் முதலிடத்தில் வர்றது பெண்களாக தான் இருக்கு. அதனால் நம்மளால் முடியும். பெண்கள் பயன்படாதவர்கள் அல்ல, அவர்கள் பயன்படுத்தப்படாதவர்கள். பயன்படுத்தி பார்த்தா தெரியும். ஒருத்தன் ஐசுவாவில் சீரியஸாக இருக்கான்னு என்ன அர்த்தம்? அவன் வாழ்நாள் முழு சீரியஸாக இருந்திருக்கான்னு அர்த்தம். இப்படியே தான் இருப்பான். ஐயா அன்னைக்கு விருதுநகர் Aval Vikatan முத்து வர்றாருங்க, வந்தா ஏய் ஜோக் அடிப்பாரியா அடிச்சு, ஏய் நாமெல்லாம் சிரிக்கலாமே சிரிச்சு அப்படின்னா ஜென்மத்துக்கு அப்படி ஆள்கிட்ட பதற வேண்டியிருக்கும். ஆனால் பார்த்தீங்களா விலை மதிப்பே இல்லை சார். பெண்கள் சிரிச்சு நான் ரொம்ப நாளாக பார்க்க முடியவே இல்லை. இன்னைக்கு தான் ஆச்சரியமாக இருக்கு. ரொம்ப உங்களுக்கே நீங்கள் கைதிட்டீங்க பாவம். ஏன்னா எங்கள் madurai யில் என்ன நிகழ்ச்சி வச்சாலும் 2 லேடிஸ் வந்து உட்கார்றதே அபூர்வம். இப்படி நெகட்டிவ் எல்லாம் நெகட்டிவிட்டி அப்புறம் பாசிட்டிவாக மாற்றுங்கன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. கொரோனா வந்துருச்சு வந்துருச்சுன்னு கோவப்படுறீங்களே, டென்ஷன் ஆறீங்களே, யாராவது நன்றி சொன்னீங்களா? அந்த 2 வருஷம் கணவன் மனைவி பேசுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு. கிச்சனில் அந்த அம்மா எவ்வளோ கஷ்டப்படுதுன்னு கணவன் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. குழந்தை என்ன படிக்கிறான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. கங்கை ஆற்றுல குளிக்கவே முடியாத கங்கை ஆற்றுல தண்ணி அள்ளி குடிக்கிற மாதிரி தண்ணி சுத்தமாச்சு. இப்படி பாருங்க, ஒரு நெகட்டிவ்க்குள்ளே எவ்வளோ பாசிட்டிவ் இருக்கு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? அதுலேயும் எங்கள் கொரோனா டயத்துலாம் madurai யில் பஸ்ஸில், கவர்மெண்ட் பஸ்ஸில் ஒரு டெட் பாடியை படுக்க வச்சு மூக்கில் பஞ்சை வச்சு கொண்டு போனாங்க. கண்டக்டர் கோபம் வந்தவங்க என்னங்க தனி ஆம்புலன்ஸில் கொண்டு போகலாம்ல, எதுக்கு டெட் பாடியை பஸ்ஸில்? டெட் பாடியை எந்திரிச்சு போச்சு. நான் தான் சார் மாஸ்க் வாங்க காசு இல்லாமல் பஞ்சை மூக்கில் வச்சுட்டு வந்தேன். இறங்குடா மூளை இறங்கி போடா அப்படி நம்ம நினைக்கிறோம். அதுக்குள்ளே பார்த்தீங்களா சார் தொப்பை இருக்கேன்னு வருத்தப்படாய் ஆண்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா அந்த செல்ஃபி எடுக்கும்போது இல்லை ஃபோட்டோ எடுக்கும்போது உள்ளே இழுப்போம்.
சந்தோஷப்படுங்க. ஏன் தெரியுமா? தொப்பர்கள் குப்புறக்க விழுந்தா மூக்கில் இடிக்காது தரையில். சின்ன விஷயம்தான். எல்லாத்தையும் நீங்கள் அழுத்தி பார்த்தீங்கன்னா நூலளவு வித்தியாசம்தான் இருக்கும். ஒருத்தன் நாயா அலைஞ்சான்னா ஏழை, ஒரு நாயோடே அலைஞ்சான்னா இவன் பணக்காரன், அவ்வளோதான். இடையில ஒரு நாய்க்குட்டி தான் வந்திருக்கு. எல்லாத்தையும் உணர்ந்து பார்த்தா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். எனக்கு அதே போல குழந்தைகளை காலையில் அன்போடு எழுப்புங்க. நீங்கள்லாம் ஓடுறது, தினந்தோறும் உழைக்கிறது, தினந்தோறும் சிந்திக்கிற உரம் உங்கள் குழந்தைகளை பற்றி தான். இன்னைக்குள்ள குழந்தைகள் மிகச்சிறந்த அறிவாற்றல், கற்பனை திறன், எந்த தலைமுறைக்கு இல்லாத சிறப்பு இப்போ உள்ள குழந்தைகிட்ட இருக்கு. காலைல குழந்தை எழுக்கும்போது நல்ல தன்னம்பிக்கை வார்த்தை சொல்லி எழுப்புங்க. எந்திரிங்க விருதுநகர் கலெக்டர் எந்திரிங்க, விருதுநகர் கமிஷனர் எந்திரிங்க அப்படின்னு பாசிட்டிவாக சொல்லணுமா? நீங்கள் அப்படியா சொல்கிறீங்க? எல்லாரும் காலையில் சொல்கிற என்ன, எந்திரி எருமை அப்படின்னு. அவன் எருமை மாதிரியாவது இருப்பேன். படிடா படிப்போம், நல்ல வீரியமான வார்த்தை. இப்போ வெளிநாட்டில் பாருங்க, எடிசன் அவர்கள் 1200 கண்டுபிடிப்பு. இந்த லைட்டெல்லாம் மிட் நைட்டில் கண்டுபிடிச்சார். 1200 ஒரு எவ்வளவு ஒரு அறிவார்ந்தவர்கள், கல்வியாளர்கள் எல்லாமே வெளிநாட்டில் இருக்காங்க. இந்தியா மட்டும் ஏழை நாடாக இருக்குன்றதுக்கு ஒரு வேடிக்கையாக ஒன்று சொல்கிறாங்க. வெளிநாட்டில் ஒரு பையன் பிறந்தான், அப்பா சொல்லுவாராம், எனக்கு ஜனாதிபதி பிறந்துட்டான். வார்த்தையை பாருங்க, ரொம்ப கவனம். உடனே அம்மா ஜனாதிபதினு சொல்லாங்க, சயின்டிஸ்ட் விஞ்ஞானி பிறந்துட்டான்னு சொல்லுங்க. போட்டி ஓட்டுக்கிற ஒரு குழந்தைய வளர்க்குறான். நம்ம ஊரில் பையன் பிறந்தா 10 ரூபாய்க்கு சாக்லேட் வாங்கி எதிர்த்து விட்டு ஓடுறோம். இந்தாங்க எனக்கு கொல்லியோட மயம் பிறந்துட்டான். உடனே அம்மா எனக்கு பிச்சை எடுத்து கூட கஞ்சி ஊற்றுவான். ஒருத்தன் கொல்லியை போடுறான், ஒருத்தன் பிச்சை போட்டால் அவன் எப்படி வளருவான்? நல்ல வார்த்தையில். ஏன்னா எனக்கு ரொம்ப இந்த தலைமுறை குழந்தை ரொம்ப பிடிக்கிறதுக்கு காரணம், நம்மளாம் ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் தெரிந்தால் எழுதுவோம், இல்லாட்டி விட்டுருவோம். 8 கொஸ்டின் 5க்கு ஆன்சர் கேட்பாங்க, 5க்குமே நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்குள்ள பசங்களை பாராட்டுங்க, 8க்குமே ஆன்சர் எழுதுவான். பார்த்துருக்கீங்களா? தெரியுதோ தெரியலையோ. இரண்டாம் குலோத்துங்க சோழன் யார்? மூன்றாம் குலோத்துங்க சோழனுக்கு மூத்தவன். முடிஞ்சு போச்சு. வாத்தியார் மண்டையை சொரிஞ்சுக்கிட்டே மதியம் வரைக்கும் உட்காந்துருக்கா. என்ன சார் ஐட்டு மாதிரியே எழுதியிருக்கானே சார், இது முடியுமா நம்மளால? நம்மளால முடிஞ்சா? அவ்வளவு அறிவு ஜீவிகள் சார். சில நேரம் கொஸ்டின்ல இருந்தே ஆன்சர் உருவாக்குறான். பார்த்திருக்கீங்களா? அம்மோனியம் குளோரைடு எதை எதை கொண்டு தயார் செய்யப்படுகிறது? அதுக்கு ஆன்சர். அம்மோனியம் குளோரைடு எதை எதை கொண்டு தயார் செய்யப்பட வேண்டுமோ அது அதை அதை கொண்டு தான் தயார் செய்யப்படுகிறது. வேறு எதை கொண்டும் இது தயார் செய்ய முடியாது. வாத்தியார் சட்டை மூணா கிழிச்சிட்டு ஓடுறார் தெருவில். ஐயோயோ அதை தான் ஓட்டிருக்கேன், எதை அதுன்றே ஓடலையா சார். இப்படி குழந்தை கிடைச்சிக்கு. ஏன்னா குழந்தைகள் பென்டிரைவ் மாதிரி இருக்கவே கூடாது சார். குருட்டு மனப்பாடம் பண்ணி அப்படியே பேப்பர் எழுதுற யார் வேணாலும் செஞ்சிடலாம். குழந்தைகளை பென்டிரைவ் மாதிரி இருக்கலாம சுயம்பாக சிந்திக்கும். இந்த பகுதி கிராம பகுதியிலிருந்து போனவங்க சாதித்த சாதனை அதிகபட்சம் பார்த்தீங்களா? நான் எங்கள் குக்கிராமம் 6 கிலோமீட்டர் நடந்து போய் தான் படித்தேன். இந்த இருக்குது 10 கிலோமீட்டரில். இதெல்லாம் இந்த தலைமுறை குழந்தைகளுக்கு சிறப்பு சார், பெருமைப்படும். இன்னொன்று ஒன் வேர்டு கற்பனை திறன் சொன்னேன் பார்த்தீங்களா? ஒன் வேர்டு கொஸ்டினுக்கு ஒரு வரி எழுதினா போதும், ஒரு மார்க் கிடைக்கும். ஆனால் ஒன் வேர்டுக்கே 13 எழுதுறவளா இருக்கேன் அன்னைக்கு. கஸ்தூரிபாய் குறிப்பு, காந்தி மனைவின்னு ஓட்டா ஒரு மார்க் கிடைச்சிது. அவனுக்கு தெரியல, ஆனால் பயப்படவே இல்லை. அடிஷனல் சீட் பேப்பர் 6 பேப்பர் வாங்கி வரிஞ்சு தீட்டிட்டான். கஸ்தூரி பாய் குறிப்பு குறிச்சிருவோம். இது ரொம்ப அகலமான பாய். இந்த பாய் எடுத்துட்டு போய் மெத்தில் விரிச்சு எல்லோரும் உட்காந்து சாப்பிடலாம். நடு வீட்டில் விரிச்சு எல்லோரும் தூங்கலாம். மிரண்டிருக்க, என்னது தூங்குறீங்களா? அடுத்த பக்கத்தை திருப்ப அங்கிருந்து ஆரம்பிக்கிறான். கஸ்தூரி பாயின் வகைகள். வகைகள் வரையா? உழப்பாய், தார்பாய், நார்பாய், ஆபீஸ் பாய். இவன் கடைசியா என்னதை சொல்ல வரேன்னு பார்த்தால மிரண்ட, கஸ்தூரி பாய் வாஜிபாய் விட பெரியது அப்படின்னு முடிச்சிட்டான். அவருக்கு எச்சம் கிடைச்சார். என்ன சார் இப்படி எழுதிருக்கான், உனக்காவது பரவாயில்லையா, எனக்கு ஒரே வரல குழப்பிருக்கா. என்ன சார் கஸ்தூரி பாய் எல்லாம் கேள்னு ஓட்டிருக்கான். இதை நான் யார்கிட்ட போயா கேட்பேன் ஏயா அப்படின்னு. பார்த்தீங்களா, எல்லாருக்கும் டென்ஷன். நாங்கள் தமிழ் மீடியத்தில் படிக்கும்போது ரெகுலராக ஒரு கொஸ்டின் இருக்கும், செய்வினை என்றால் என்ன, செயற்பாட்டு வினை என்றால். அதுக்கு ஒரு ஆன்சர் எழுதி நான் வாத்தியார் 3 மாதம் பெட்டில் படுத்துட்டார் படித்ததுக்கே. செய்வினை என்பது நம்மளுடைய பரம்பரை எதிரிகளுக்கோ அல்லது ஜென்ம விரோதிகளுக்கோ கைகால்கள் விளங்காமல் போக வேண்டும் என்று நாம் கோடாங்கியும் சோசியரையும் கூட்டு வந்து சுடுகாட்டில் உட்கார்ந்து எலுமிச்சம்பழம் கோழி முட்டையை வச்சு செய்வதான் செய்வினை. உதாரணத்திற்கு எங்கள் பெரியப்பா எங்களுக்கு செய்துள்ளார். அதில் உதாரணம் எழுதியிருக்கான். ஏன்னா அதுக்கு ஒரு மார்க் இருக்கு. நினச்சி பார்த்தீங்களா? இதுக்காகத்தான் சார் இந்த அருமையான குழந்தைகளை அருமையான மனிதர்களாக கொண்டு வர்றதுக்காக நம்ம தினந்தோறும் ஓடுறோம். அந்த ஓட்டம் பயனுள்ளதாக இருக்கணும், சரியானதாக இருக்கணுன்றக்காகத்தான் நல்ல உங்களாம் வாழ்க்கையை வந்து செதுக்கி கொள்ள வேண்டும். நம்மளை வதக்கி கொள்ள கூடாது, செதுக்கி கொள்ள வேண்டும். வதைப்பதல்ல வாழ்க்கை, அன்பை விதைப்பதான் வாழ்க்கை. எடுப்பதல்ல வாழ்க்கை, பிறருக்கு கொடுப்பதான் வாழ்க்கை அப்படின்வாங்க. பெண்களால் சாதனை சொன்னால் அவ்வளவு சொல்லலாம் சார், அவ்வளவு சொல்லலாம். பார்த்தீங்களா? இந்த இதே நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் வெட்டுடையார் காளி அந்த வரலாறு, நல்லதங்காள், இவங்க கதையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எவ்வளவு தன்னை உருக்கி கொண்டு இந்த சமுதாயத்தில் தெய்வமாக மாறியிருக்காங்க. பெண் மதித்தால் பெண் பெண்ணாவாள், எதிர்த்தால் பெண் பேய் ஆவாழ்வோம், வழிபட்டால் பெண் தெய்வமாவாள். நீங்கள் நடந்துக்கிற பொறுத்தாங்க ஆகும். இப்போ சாமி கும்பிடும்போது பாருங்களேன், ஆண்கள் சாமி கும்பிடுறது, பெண்கள் சாமி கும்பிடுவார்களே. ஆண்கள் என்ன கும்பிடுவாங்க தெரியுமா? நான் ராயல் என்ஃபீல்டு வாங்கணும், கார் வாங்கணும், 1 ரூபா உண்டியலில் போட்டுட்டு 8,80,000 ரூபாய் கேட்டுக்கிட்டு இருப்பேன். பிள்ளையாரே வந்து சப்புன்னு எடுத்துட்டு ஓடுறா 1 ரூபாய் அப்படி. ஒரு 15-20 ரூபாய்க்கு கேளு, ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் பாருங்கள், பெண்கள் என்றைக்குமே தனக்காக கும்பிடவே மாட்டாங்க சார். என் வீட்டுக்கார் வேலைக்கு போகிற இடத்துல போயிட்டு பத்திரமா வரணுங்க. அவர் கடவுளே நீ தான் கூடயே போய், அவருக்கு ஒரு வேலை இல்லையா கூடயே போயிட்டு வர்றதுக்கு கும்பிடுவாங்க. என் பொண்ணுக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை கிடைக்கும், என் பையன் நல்லபடியாக படித்து வரணும். தனக்காக வேண்டாத ஒரு ஜீவன் இருக்காங்கன்னா அது தாய் குலங்கள் தான். உங்களை தான் பாராட்டு. வீட்டில் 7 பேர் இருக்காங்க, 6 தோசை தான் இருக்குது அப்படின்னா எனக்கு பசிக்கலப்பா, நீங்கள் சாப்பிட்டு படுங்கன்னு சொல்லி இந்த மெழுகுவத்தி தூரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வெளிச்சம் தெரியும். பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா மெழுகுவத்திக்குள்ள ஒரு சின்ன இருட்டு தெரியும் ரவுண்டாக. அது மாதிரி வீட்டுக்கே வெளிச்சம் கொடுக்குற மெழுகுவத்திக்கிலும் ஒரு இருள் இருக்கிற மாதிரி வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷத்துக்காகவும் தான் துன்பத்தை உள்வாங்கி கொண்டு வாழ்கிற அருமையான ஜீவன்களும் தாய்க்குலங்கள் தான். அதனால் நீங்கள் நல்லா எப்பயுமே புன்னகையோடு இருக்கணும். எல்லாத்துக்கும் அஸ்திவாரம் தான். பெண்கள் அதிகமாக வளையல் போடுற காரணமே சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஒரு விசும்பல், ஒரு அழுகை வந்துடும். அந்த சத்தம் தெரியக்கூடாதுன்றக்கத்தான் வளையல் போடுறது. வளகாப்புன்னு வைக்கிறது அதான். நிறமாத கர்ப்பிணியாக இருக்கும்போது ஒரு பயத்தோடு இருக்கிறப்ப சொந்தங்கள்லாம் சூழ்ந்து வளைந்து இருந்து உங்களுக்கு நாங்கள் காப்பாக இருப்போம்னு சொல்லும் போது தான் அதுக்கு பேர் வளகாப்பு. நம்ம ஊரில் பேருகளை சில நேரம் மாற்றிட்டோம் பார்த்தீங்களா. நல்ல கள்ளக்கண்டா நாயக்கானா, நாயக்கண்டா கள்ளக்கானாம்னு என்ன அர்த்தம்? நாயை தேடணும்னா கல்லை தேடுறது. கல்லை கண்டால் நாயகனை காணாம். நீங்கள் கோயிலில் போய் அதை கல்லாக பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள நாயகன் பெருமாள் தெரிய மாட்டார். நீங்கள் அதை பெருமாளாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க கல் தெரியும். அதான் கல்லை கண்டா நாயகனை காணாம். இப்படி எல்லாத்தையும் மாற்றிட்டோம். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? அதை நான் கற்பூர வாசனை செஞ்சு இன்ஜினியரிங் காலேஜில் போய் சேரப்போது கழு என்கிற ஒரு புல், அந்த புல்லை வந்து ஒரு பாய் தைக்கிறப்ப அப்படி வளைக்கிறப்ப அதுலேருந்து ஒரு கற்பூர வாசனை வரும். அப்போ அந்த கழு என்கிற புல்லுலேருந்து வர்ற வாசனை கற்பூர வாசனை இருக்குன்றது தான் கழு தைக்கும் போது கற்பூர வாசனைன்னு வாசம். இப்படி எல்லாத்தையும் மாற்றிட்டோம். புதிய விஷயங்கள்ல வந்தால் கூட எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நேர்மையான அழகான நீண்ட காலம் மக்கள் நன்மதிப்பை பெற்றிருக்கக்கூடிய விகடன் குழுமத்தில் ஒரு அழகான விழா காலை பொழுதில் இவ்வளோ தாய்க்குள்ள சிரித்து நான் ஒரு 6000 மேடைகள் 103 நாடுகள் போயிருக்கிறேன். பெண்களை மட்டுமே மையப்படுத்தி அவங்க முன்னேற்றத்திற்காக ஒரு அருமையான விழா. இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிற விகடன் குழுமதும் விருதுநகர் மாவட்ட நிர்வாகத்துக்கும் பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். வந்திருக்கிற பெருமக்கள், நீங்கள் ஒரு ஒரு சீட்டு தள்ளி தள்ளி உட்காரும்போது நினச்சேன், ஏன்னா விழுந்து விழுந்து சிரிக்கும்போது இன்னொரு ஆள் மண்டவரில் ஒரு மண்டால் இடிச்சிடக்கூடாதுன்றக்காக தொடக்கத்திலே ஒரு விஷயத்தை உங்களை சொல்லலாம்ன்றது. நீங்கள் யாரும் சிரிக்கலனாலும் பரவாயில்ல, சிரிக்கிறாள் முறைச்சி பார்க்காம உட்காருங்க அப்படி. ஏன்னா நம்ம ஊரில் அப்படி அப்படின்வார். நல்ல எனக்கு தெரிஞ்சு கோயிலில் சென்று பிரார்த்தனை செய்வது எந்த அளவுக்கு புனிதமானதோ அதே அளவுக்கு மனதை விட்டு சிரிப்பதும் புனிதமானது. ஓசோங்கிற மிகப்பெரிய தத்துவ நான் என்ன சொல்கிறாருன்னா, கோயிலில் சென்று பிரார்த்தனை செய்வது எந்த அளவுக்கு புனிதமானதோ அத்தான் அவர் சொன்னது. அது மாதிரி இன்முகத்தோடு இருங்கள். ஏன்னா வாழ்க்கையில் வீல் சேரில் தான் வாழ்க்கை தொடங்குது. குழந்தையா இருக்கும்போது தள்ளி கொண்டு வரோம். ஒரு 80 வயசில் அதே மாதிரி மறுபடியும் அந்த பெரியவரை வச்சு வீல் சேரில் கொண்டு வரோம். வீல் சேரில் தொடங்குற வாழ்க்கை வீல் சேர்லேயே முடியுது. இடையில வீல் வீல் நம்ம கத்திக்கிட்டு இருக்காம திறமையை உங்களுடைய அடையாளத்தை இன்னும் மேலே கொண்டு வரக்கு, உங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு. ஏன்னா பொதுவாக கிராமத்திலிருந்து வர்ற பெண்கள் கொஞ்சம் தயங்குவாங்க. இந்த இடத்துக்கு போனால் சரியாக இருக்குமா, நம்மளால் பேச முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த தயக்கத்தெல்லாம் தெளிவுபடுத்துறதுக்கு தான் இந்த 3 அழகான அறிஞர் பெருமக்கள் வந்திருக்காங்க. எனக்கு இந்த நல்ல வாய்ப்பு காலை பொழுதில் உங்களாம் மகிழ்ச்சிப்படுத்துறதுக்கு ரொம்ப நல்லா மகிழ்ந்தீங்க. அது வரைக்கும் உங்களுக்கு நன்றி சொல்லி விகடன் குழுமத்துக்கு என்னுடைய அன்பான நன்றியை சொல்லி அன்போடு விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.